இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய ஆள் மனம் பார்த்திங்கன்னா ஒரு விதமான பயந்த குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக மாறிடுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முட முடியாது. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அழகு கலைகளுக்கு வல்லவர் சுக்கிரன். அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. வீட்லேயே இருக்காங்க அப்படின்னா கூட வீட்டை நல்லா சுத்தமாக தூய்மையாக வைத்திருக்கக்கூடியவங்களாக அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. வீடு சுத்தமாக இல்லை, வேலை செய்கிற இடத்துல நீட்டாக இல்லை அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடும்ப சுமைகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே அமைந்துடும். சுக்கிரன் எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிர திசை அடிக்கும். ஆனால் அவருடைய ஆதிக்கத்திலேயே பிறந்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ரொம்ப யோகமான ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு, இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நாட்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்ப பஞ்சபாதிபதி புதன் நேர்மை வழியை இழந்து நீச்சபட்சம் பெற்று சு சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். வார தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா சூரியனோடு இணைந்து யோகம் தர்ற நிலையில இருப்பதனால சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடைபெறத்துக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயதுல இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதே மாதிரி செய்கிற தொழிலில் கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க, விரிவுபடுத்துறதுக்கான யோகம் இருக்குது. தாய் வழி சொந்த சொந்தங்களால் நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தாய் வழி உறவுகளால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். பொருள் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோ யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்திரிகை தொழிலில் இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சுக வாழ்வு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை சொல்லலாம். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதனால குரு ராசியை பார்க்கிறதுனால ஜென்ம குருவுக்கான சில தொல்லைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யோகம் தொடர்ந்து கிடைக்குது, லாபம் போதுமான அளவுக்கு கிடைக்குது, ஆதாயம் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபம் கிடைக்குது அப்படின்னு கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதனால எப்போதுமே ஒரு சிலருக்கு முடிந்து போன சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் மறுபடியும் தலை தூங்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. பழைய பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. மறுபடியும் அது வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த ரிஷபராசி என்பர்கள். பூமி, வீடு இதெல்லாம் கட்டக்கூடிய யோகம் இருக்குது. பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்துலையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருந்தாங்களோ எல்லாம் ஓரளவுக்கு பேசியே நீங்கள் வந்து சரி பண்ணிடுவீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உரிய நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு உதவிகரமாக இருப்பாங்க. தேய்பிறையில் சந்திரன் தொழில் தேக்க நிலையை உண்டாக்குவார். அதனால் சாமர்த்தியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வீண் வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு பேசி சரி பண்ண பாருங்க. தேவையில்லாத சிக்கலில் போய் நீங்களாக தலையிட வேண்டாம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அடுத்தவனுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்களே நீங்களே பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
புதன் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கால நேரம் பார்த்து வியாபாரத்தை விரிவுபடுத்துறது நல்லது. மற்றவங்ககிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் விரிவுபடுத்துங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் பஞ்சாயத்தின் மூலியமா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீங்க. பங்கு சந்தையில் வியாபாரம் செய் செஞ்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. தகப்பனாருடைய மனம் புண்படாமல் நீங்கள் நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆலய திருப்பணிக்காக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ செய்வீங்க. வேலை காரணமாக ஒரு சிலர்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்து வேற இடத்துல வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு சிலருக்கு அமையும். கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு எதிராக யாரெல்லாம் பட்டாங்களோ அவங்களுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வாய்ப்பு இதெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஓரளவுக்கு பேசியே சரி செய்ய பாருங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக அமையும். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் தொழிலில் இருந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது வருகின்ற வாரத்தில். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் என்றாலும் கூட தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்கியிருக்கிறார். அது யோகமான காலகட்டம் நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசைப்பட்ட இடத்தெல்லாம் இந்த டைமு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வர வேண்டிய பணமும் கரெக்டான டைமில் வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் இது நாள் வரைக்கும் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்கெல்லாம் விலக்கி வைப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் பிரிவினைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது.
மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாப ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாயும் உங்களுடைய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உண்டாக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் வியாபாரத்தில் இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அது மாற இருக்கு. நல்ல ஒரு லாபம் காணக்கூடிய நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக வெளிநாடு வேலை உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வெளிநாட்டில் தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வெளிநாடு சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் படிப்புக்காக வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற ஏழு நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லதாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு.